Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க கேட்பதற்கு ஆயத்தமா வந்திருக்கிறீங்க. கர்த்தர் என்ன பேச போறார் வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்க. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினால தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. கடந்த நாட்களில் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி நீங்க வெளியே போனீங்க, நம்பிக்கையோடு போனீங்க. நான் கர்த்தர் சொல்றாரு, அந்த நம்பிக்கை உன்னை வெட்கப்படுத்தாது. ஏன்? தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அன்பு விவரிக்க முடியாத அன்பு, தேவனுடைய அன்பு. ஆகையினால நீ ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவது இல்லை என்பதை உறுதியாக எழுதி வச்சுக்க. இன்றைக்கு காலையில நீ கேட்கிற இந்த வார்த்தையை நிச்சயமாய் கர்த்தர் உன் வாழ்க்கையில நிறைவேற்றுவார். அதான் கடைசியில போடு போட்டிருக்கு, அந்த நம்பிக்கை உன்னை வெட்கப்படுத்தாது. நீ ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை நிச்சயமாக you will be all right. நீ சரியானபடிக்கு கர்த்தருடைய சமூகத்துல வந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுவேன். Praise the Lord. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆம்.